T.Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் யாராவது இருந்தால் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றும் மிக முக்கியமான ஒரு காணொளியோடு இணைந்திருக்கிறோம். கடந்த சில வருடங்களாக இந்த இயற்கையின் தாக்கம், இயற்கையின் பாதிப்பு உலகம் முழுவதும் அதிகரித்து வருகிறது. இயற்கையின் அச்சுறுத்தல்களை சமாளிக்க முடியாமல் உலக நாடுகள் திணறி வருகின்றன. அண்மை நாட்களாக உலகில் பெரும்பாலான பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ச்சியான இந்த நிலநடுக்கங்கள் இந்த இயற்கை ஏற்படுத்த போகும் ஒரு பாரிய அழிவை இந்த உலகத்திற்கு சொல்ல வருகிறது. ஆகவேதான் என்றும் இல்லாதவாறு உலகின் பல பகுதிகளில் பலவாறான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியில் ஏற்பட்ட பாரிய அளவிலான நிலநடுக்கத்தை தொடர்ந்து நெம்ரோ மற்றும் ஹாக்கிடேன் ஆகிய 3 பகுதிகளை சுனாமி அலை தாக்கியிருக்கிறது. ரஷ்யாவில் பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இந்த 3 பகுதிகளையும் சுனாமி அலை தாக்கியிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அந்நாட்டு நேரப்படி காலை 10:30 மணியளவில் சுமார் 30 அடி உயரத்திற்கு சுனாமி அலை ஏற்பட்டு அந்த நாட்டை சுனாமி தாக்கியதாக அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பசிபிக் பகுதியில் உள்ள ஹக்கைடோவின் பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை தற்பொழுது விடுக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவின் கிழக்கு கடற்பகுதியில் நேற்றைய தினம் 8.7 அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ரஷ்யா மற்றும் ஜப்பானின் சில பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் 19 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டிருப்பதாகவும், இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அருகில் இருந்த குடியிருப்பாளர்களை மிக விரைவாக அதிலிருந்து விலகி வெகு தூரத்திற்கு செல்லுமாறும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ரஷ்யாவின் ஜெலிஷோவா பகுதியிலும் சுனாமி அலை தாக்கியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதுவரை இந்த சுனாமி அலையின் தாக்கத்தால் குறைந்தபட்ச சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானின் பசிபிக் கடற்கரைக்கும் கலிபோர்னியா, கவாய் மற்றும் அமெரிக்காவின் அலஸ்கா பகுதிகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானின் நேரப்படி முற்பகல் 10 மணிக்கும் 11 மணிக்கும் இடையில் இந்த சுனாமி 1 மீட்டர் உயர அலைகள் நாட்டை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். எனவே நாட்டு மக்களை கடற்கரையிலிருந்து உடனடியாக விலகி பாதுகாப்பான இடத்தை தேடுமாறும் அரசு அதிகாரிகள் மக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.